ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் இருபத்தி நாலு. கொள்ளிடக்கரை ஸ்ரீ பன்றியாழ்வான் சந்நிதி இருந்த இடம். ஸ்ரீ தவராசன் படித்துறை. கொள்ளிடத் தென்கரையில் ஸ்ரீ ஆளவந்தார் படித்துறைக்கு கிழக்கே தற்போதுள்ள இரயில் பாதைக்கு சற்றே மேற்கே உள்ள ஸ்ரீ பன்றியாழ்வான் என்னும் ஸ்ரீ வராகப்பெருமாள் சந்நிதி இருந்த இடம். ஸ்ரீ பன்றியாழ்வான் சந்நிதி அருகமைந்த பொன்னரங்கமென்னில் மயலே பெருகும் ஈடு இணையற்ற ஜெகதாச்சாரியர் வைணவ பெருங்கடல் எம்பெருமானார் ஸ்ரீ ஆளவந்தார் படித்துறையை தொட்டு வரும் நீரில் நீராடி உகந்த தவராசன் படித்துறை.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம்பெருமாள் ஸ்ரீ பன்றியாழ்வான் சந்நிதியில் உற்சவ நிமித்தம் எழுந்தருளியிருக்கையில் திருவரங்கத்தை கொள்ளையிட மிலேச்சர்கள் படைகள் வந்ததை அறிந்த ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் திருவாய்மொழி என்னும் பாற்கடலில் பையத்துயிலும் பரமனாம் திருவரங்கேசன் உறையும் கருவறைக்கு கல் திரையிட நியமித்து உற்சவமூர்த்திகளை திருப்பல்லக்கில் ஏற்றிக்கொண்டு சில சீடர்களோடு தென் திசையில் எழுந்தருளினார்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
ஸ்ரீ பன்றியாழ்வான் சந்நிதி அருகே வந்த மிலேச்சர் படைகளால் பன்னிரண்டாயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்களின் தலைகள் சீவப்பட்டன. இந்த நிகழ்ச்சி பன்னிராயிரவர் முடித்திருத்திய பன்றியாழ்வான் மேட்டுக்கலகம் எனப்படுகிறது.
ஸ்ரீ பன்றியாழ்வான் சந்நிதியும் மிலேச்சர்களால் முற்றிலும் சிதைக்கப்பட்டது. அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டால் இந்த சந்நிதி இருந்த இடத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த சந்நிதியில் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ லக்ஷ்மி வராக பெருமாள் தற்போது திருவரங்கம் திருக்கோயில் வளாகத்தில் குலசேகரன் திருச்சுற்றின் தென்மேற்கே அமைந்துள்ள பவித்ரோற்சவ மண்டபத்தின் மேற்கு பகுதியில் உள்ள சந்நிதியில் எழுந்தருளியுள்ளார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிருஷ்ணபக்ஷே வர்ஷ ரிதௌ சிம்மமாசே பஞ்சம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசரயுக்தாயாம் அபபரணீ நக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.